என்னது, இந்த ஆட்டுக்கு வால் இருக்கா? ஆமாங்க, இந்த ஆட்டுக்கு வால் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், அவனுக்கு வால் இருக்குது. இந்த ஆடோட ப்ரீட் பார்த்திங்கன்னா என்னென்னு வால் குறும்பன் வாங்க. இது பெங்களூரை சேர்ந்தது, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ப்ரீடு இது. இது வந்து முட்டுக்கடை, நம்ம முட்டுக்கடை மாதிரி நல்லா வந்துட்டு சண்டை அடிக்கும். இந்த ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா வால் நாய்க்கு இருக்க மாதிரி நல்லா நீட்டமாக வால் இருக்கும். இவனுக்கு நிறைய உடம்பு பூரா முடி வளர்ந்துடுச்சு, ரொம்ப புசு புசுன்னு இருக்கிறான். அந்த முடியே வந்துட்டு அவனுக்கு உடம்பு வந்துட்டு இதாகுன்ட்டுன்னு இன்றைக்கி வந்துட்டு மிஷின் வச்சு அவனுக்கு எல்லா முடியும் எடுத்து விட்டுடலான்ட்டுன்னு இன்றைக்கி காலையிலேயே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி எவ் எப்படி இருந்தான் பாருங்கள். இப்போ பாருங்கள், பாதி உடம்பு வந்துட்டு ஃபுல்லாக முடி, அவ்வளோ முடி சேர்ந்தது. இவனுக்கு ஈக்குவலாக இவனுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனையும் இழுத்து பிடிச்சி பண்ணோம். இவன் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் அணில் குறும்பன்வாங்க, நம்ம தமிழ்நாடு ப்ரீடு சண்டைக்கு விடுற ப்ரீடு தான் இது. இது பார்த்திங்கன்னா இவனையும் பிடிச்சி இவன் அவனுக்கு கீழே பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குது, இது எல்லாமே அவன் முடி. ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அவுத்து விட்டுட்டோம். இப்போ தான் பார்க்க கொஞ்சம் அழகாக நல்லா இருக்கானுங்க. அங்கே பாருங்கள், அவன் அண்ணனை தேடி தம்பிக்காரன் நேராக போயிட்டான்.